சற்று முன் பாஜக கூட்டணி வேண்டாம், திடீரென விலகிய ttv dinakaran அதிரடி முடிவால் அதிர்ச்சியில் Annamalai. அதாவது தமிழ்நாட்டில் கடந்த தேர்தல்களில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. தமிழக பாஜக தலைவர் Annamalai யின் சர்ச்சைக்குரிய கருத்துக்களால் அதிமுக பாஜக கூட்டணி உடைந்தது. இதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான மூன்றாவது கூட்டணி உருவானது. பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமக, அமமுக, ஓபிஎஸ் அணி, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் உள்ளிட்டோர் இணைந்து மக்களவை பொதுத் தேர்தலை சந்தித்துள்ளனர். இதற்கிடையேதான் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதமர் வேட்பாளராக மூன்றாம் முறை களம் இறங்கியுள்ள பிரதமர் நரேந்திர modi அவர்கள் நேற்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு முன்பு சாமி தரிசனம் செய்த பிரதமர் நரேந்திர modi பிறகு தன் வேட்புமனுவை தாக்கல் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் நரேந்திர modi அவர்கள் தனது வேட்புமனு தாக்கல் செய்ய நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு தமிழ்நாட்டில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிலையில்தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கவில்லை என்ற தகவல் வெளியாகி வருகிறது. இதனால் கடும் அதிருப்தியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தொண்டர்கள் தேர்தல் முடிந்தவுடன் டிடிவி தினகரனை நரேந்திர modi ஓரங்கட்டுவதாக குரல் எழுப்ப தொடங்கி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தேர்தலுக்காக மட்டும் இந்த கூட்டணி சேர்ந்திருக்கிறதா அல்லது அதிமுகவை வீழ்த்தி இரண்டாம் இடத்தை பிடிப்பதற்காக பாஜக இது போன்ற சூழ்ச்சிகளில் இறங்கி உள்ளதா என்ற சந்தேகமும் தற்போது அதிமுகவினர் மத்தியில் எழுந்துள்ளது. ஏனென்றால் லோக்சபா தேர்தல் நேரத்தில் குறிப்பிட்ட சிறிய கட்சிகளை உடனே பாஜக இணைத்துள்ளது அப்போதே பல்வேறு சந்தேகங்களை கிளப்பியது. அதற்கேற்றாற்போல்தான் தற்போது தேர்தல் முடிந்த பிறகு ttv dinakaran பாமக உள்ளிட்ட முக்கிய கட்சிகளை ஓரங்கட்டமும் பாஜக முடிவெடுத்திருப்பதாக வெளிவந்த தகவல் கூட்டணி கட்சிகளை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது. இதனால் ttv dinakaran இது உறுதிபட தெரிய வந்தால் உறுதியாக பாஜக கூட்டணியிலிருந்து அடுத்த நாளே நான் விலகி விடுவேன் என்ற முடிவெடுத்துள்ளதாகவும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவலை விரைவில் வெளியிட உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.